ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்கும்போது தக்காளி சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை வச்சே சுவையான தக்காளி சாதம் செய்யலாம். வாங்க எப்படின்னு. குக்கரில் அடுப்பு வச்சு நல்லா சூடாகட்டும். சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நம்ம வீட்டில் தான் நிறைய இருக்குது, அதனால் நெய் எதில் எடுத்தாலும் நம்ம நெய் தான் அதிகம் சேர்க்குறது. எல்லாம் நெய்யெல்லாம் நல்லா உருகி நல்லா சூடாகணுன்னா பெருஞ்சீரகமும் பிரியாணி இலையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது மட்டும் செய்ய மசாலா எதுவுமே இல்லாமல் நம்ம சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம செய்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு செஞ்சு உடனே சாப்பிட்லாம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு மட்டும் தான் சேர்க்குறேன், இஞ்சி சேர்க்கல. பூண்டு மட்டும் இடித்து சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 6-7 தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சோத்துக்கு தக்காளி நிறைய போட தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளியோட தோல்லாம் நல்லா வெந்து நல்லா தோல்லாம் உறிஞ்சி நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு பத்தலை கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். சூப்பராக வதங்கிக்கிட்டுருக்கு. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா மஞ்சத்தூளும் கார மிளகாத்தூள் மட்டும்தான், வேறு எந்த மசாலா கரம் மசாலா எதுவுமே நான் சேர்க்கவே கிடையாது. 2 மட்டும் தான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு அதான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதெல்லாம் நான் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே.
ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா நினச்சிங்கன்னா இது மாதிரி டக்குன்னு தக்காளி சாதம் செஞ்சு கொடுங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் எல்லாரையும் நல்லா கிண்டிக்கலாம். நான் 1.5 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, உப்பு பத்தலைனா கூட இப்போ போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கிறனால இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். மேலாப்பில் மல்லித்தழையை தூவி ஒரு ஸ்பூன் நெய் போட்டு மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் விடுற அளவுக்கு விட்டு தானாக ரிலீஸ் ஆனது. விசில் தானாக ரிலீஸ் ஆனோடனே இறக்கி வச்சு பார்த்தா சுட சுட தக்காளி சாதம் ரெடி. சுவையான தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மசாலா எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ் உருளைக்கிழங்கு, முட்டை இது மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம்னா உண்மையிலேயே சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாடு. உண்மையிலே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோ போடல, உடம்பு சரியாதனால ரொம்ப நாள் வீடியோ போட முடியலை. இனிமேல் டெய்லி போகிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய்.